I M TV செய்திகள் வாசிப்பது விஜய். குன்றத்தூர் பேருந்து நிலையம் அருகே அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கத்தின் சார்பில் கவின் ஆணவ படுகொலையை கண்டித்து கழக துணைச் செயலாளர் பரசுராமன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சி பேருந்து நிலையம் அருகே கவின் ஆணவ படுகொலை கண்டித்து அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கத்தின் சார்பில் கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கவின் ஆணவ படுகொலையை கண்டித்தும், ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டம் இயற்றக் கோரியும், சாதி வெறியை தூண்டுகிற தலைவர்கள் கைது செய்யக் கோரியும், சாதி வெறியர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்யும்படியும் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷங்களை எழுப்பினர். தலைமை கழக செயலாளர் பரந்தாமன் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி அளித்தார். இதில் Sudarvendhan, Sarathkumar, Balu, V. C. க.
கவின் போன்ற இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் படுகொலை தடுக்கப்படும்.
பத்ரி கென்னடி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சட்டங்களை கடினமாக்கப்பட்டால் தவறுகள் குறைக்கப்படும். பாருங்க, இது வந்து ஒரு சாதியற்ற திருமணம் தான். ஆனால் ஒரு கழுதிக்கோ ஒரு மனுஷங்க திருமணம் செய்கிறாங்க, அது முன்னிருந்து வைக்கிறாங்க. அது கா அது பேர் கலப்பு திருமணம். இது வந்து சாதி மறுப்பு திருமணம். இந்த சட்ட இது வந்து ஒரு கேவலமான நம்ம நாட்டை வாழ்ந்துருக்கோம். கழுதிக்கு கல்யாணம் பண்ண வைக்கிறாங்க. ஆனால் சக மனுஷன் மனுஷன் கல்யாணம் பண்ணால் அவங்க கொல்லப்படுறாங்க. அது சொன்ன மாதிரி, பொதுச்செயலாளர் சொன்ன மாதிரி அவருடைய சொத்துக்களை முடக்கினால் மட்டுமே அந்த செய்ய தவறுகளுக்கு முன்வர மாட்டாங்க. மேலும் இளவரசர் கொலையிலே அவங்க ஒரு முடிவு எடுத்திருந்தாங்கன்னா ஆணவ படுகொலைக்கு எதிராக தமிழ்நாடு ஒரு சட்டத்தை ஏற்றோம்னா இது இந்தியா முழுக்க அது கொண்டு வரப்படும். ஏன்னா தமிழ்நாடு முன்மாதிரி திராவிட மாடல் சொன்ன இந்த ஆட்சியிலே ஒரு சட்டத்தை ஏற்று ஏன் தகவல் தெரியல. மேலும் வட இந்தியர்கள் அதிகமாக புகுத்தி நாட்டில் க புதிய கலாச்சாரத்தை உருவாக்கி விடுறார். இதெல்லாம் இந்த சட்டத்தின் மூலமாக தான் மாற்ற முடியும் தவிர அடக்குமுறையில் மட்டும் செய்ய முடியாது.
இந்த படுகொலைக்கு எதிராக கடுமையான சட்டத்தை தமிழக அரசு சட்டமன்றத்தை கூட்டி உடனடியாக ஆணவ படுகொலையில், அதுவும் சாதிய ஆணவ படுகொலையில் ஈடுபடுகின்ற இந்த சட்ட ஆணவ படுகொலையில் ஈடுபடுகின்ற சாதி வெறியர்களுக்கு எதிராக கடுமையான சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று அம்பேத்கர் அவர்களுக்கு அரசு துறையில் ஒருபோதும் எத்தனை தலைமுறை ஆனாலும் அவர்களுக்கு அரசு வேலைகளோ அல்லது இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்கின்ற அடிப்படையில் சட்டம் இயற்ற வேண்டும் என்று அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கத்தின் சார்பாக வலியுறுத்தி குன்றத்தூரிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து எங்களுடைய கோரிக்கையும் எங்களுடைய கண்டனத்தையும் சாதி வெறிக்கு எதிராக இதுமாதிரி தொடர்ந்தால் தொடர்ச்சியாக நாங்கள் பிரச்சார பயணமாக மக்கள் மத்தியிலே சாதி வெறிக்கு எதிரான போக்கை கடைபிடிக்க கூடாது என்கின்ற அளவிலே அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கம் இதனை தொடர்ச்சியாக போராடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பரந்தாமன், தலைமை கழக பேச்சாளர்.